தமிழகத்தில் பாலிஹோஷ் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை அதிரடி சோதனையை நடத்தி வருகிறது. சர்வதேச அளவில் பெட்ரோல் பங்குகளுக்கு பயன்படுத்தப்படும் பைப் மற்றும் டியூபுகளை தயாரிக்கும் பாலிஹோஷ் நிறுவனம் பல நூறு கோடி ரூபாயை தமிழகத்தில் முதலீடு செய்ததில் வரி ஏய்ப்பு செய்ததாக புகார்கள் எழுந்துள்ளன. இதனையடுத்து நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையின் சோதனையை தொடங்கியுள்ளனர். கிண்டியில் உள்ள பாலிஹோஷ் தலைமையகம், அபிராமபுரத்தில் உள்ள நிறுவன இயக்குநரின் வீடு, அலுவலகங்கள் என 50க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையிட்டு வருகிறார்கள். மதுரவாயில், திருப்பெரும்புதூர் தொழிற்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் பாலிஹோஷ் உள்ளிட்ட நிறுவனங்கள் பல கோடி ரூபாயை தமிழகத்தில் முதலீடு செய்வது தொடர்பாக தொழில்துறை அமைச்சர் முன்னிலையில் பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள பாலிஹவுஸ் என்ற பிளாஸ்டிக் பைப் தொழிற்சாலையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். உள்ளூர் போலீசார் யாரையும் அவர்கள் அங்கு அனுமதிக்கவில்லை. அந்த தொழிற்சாலையில் வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக வெளியான தகவலின் அடிப்படையில் 20 பேர் கொண்ட குழுவினர் சோதனை மேற்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.